அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்பவே டேஸ்டான ஒரு டிஃபன் ரெசிபியும் ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஊற போட்டுக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த ரெண்டுமே ஒரே சைஸ் கப்பில் ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதே கப்லேயே வந்து அரை கப் ஜவ்வரிசி. நீங்கள் மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணிக்கோங்க, இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மூணையும் நம்ம ஒன்றா தான் ஊற போட போகிறோம். ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒரே ரேஷியோ, அதில் பாதி ஜவ்வரிசி. அரிசியே சேர்க்காம பண்ணக்கூடிய ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். மூடி வச்சிடலாம். 2 மணி நேரம் ஊறட்டும். கரெக்டாக 2 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி எல்லாமே ரொம்பவே அருமையாக ஊறி இருக்குது. உளுத்தம்பருப்பு எல்லாமே. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் ஆட் பண்ணிடலாம். ஊறின தண்ணியை சேர்த்து இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. விரத நாட்கள்லாம் இந்த மாதிரி டிஃபன் செய்யலாம். ஏன்னா அரிசி சேர்க்காம நம்ம பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம அரைச்சி எடுத்துப்போம். மாவை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாக அரைக்கணும். ஏன்னா இப்போ நம்ம இட்லி தான் இதில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதனால் தண்ணி ரொம்ப விட்டுறாமல் திக்காக நம்ம வந்து மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு இட்லி ரெசிபி. இந்த மாவு 8 மணி நேரம் புளிக்கட்டும். மூடி வச்சிடலாம்.
இப்போது கரெக்டாக ஒரு 8 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்ம மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மேலே பார்த்தாலே தெரியுது மாவு எவ்வளோ அருமையாக அப்படியே பொங்கி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அடி ஒட்ட இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இட்லி. கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எங்களுக்கு இட்லி மாவு பதத்துக்கு சரியாக இருக்குது. திக்காக இருந்தால் வேணும்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இட்லி பிளேட்டில் நம்ம பாயில் பண்ணி எடுத்துடலாம். இட்லி பிளேட்டில் எல்லாத்துலேயுமே எண்ணெய் எல்லாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு ஒரு குழியிலே நம்ம விட்டுக்கலாம். இன்றைக்கி 2 இட்லி பிளேட் எங்களுக்கு வந்திருக்கு. மொத்தமாக இப்போ உங்களுக்கு 8 இட்லியை மட்டும் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி காட்டுறோம். மீதி எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு தண்ணி லேசாக கொதி வந்ததுக்கப்புறம் 2 பிளேட்டை உள்ளே வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் இட்லி நல்லா வெந்து ரெடியாகி வரட்டும்.
இட்லி ரெடியாகிறதுக்குள்ளே அதுக்கு ஒரு சைட் டிஷ் நம்ம ஒரு சட்னி தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு ரெண்டும் செவக்க வறுபட்டு வரணும். அது வரைக்கும் மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பருப்பு செவக்க வறுபட்டாச்சு. அதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே எண்ணெய் எதுவும் விட வேண்டாம், அந்த எண்ணெயே போதும். ஒரு குடமிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரே ஒரு கேரட் அதையும் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துப்போம். சின்ன தக்காளி பழத்தில் நான் இன்றைக்கி 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகா, நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுப்போம். இந்த டிஃபனுக்கு இந்த சட்னியை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட கூடவே ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய்கறிகள் எல்லாமே வதங்கி வரட்டும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதங்க விடலாம். பாருங்கள், நம்மளோட கேரட் கேப்சிகம் எல்லாமே அருமையாக வதங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வதக்குனதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கோம். ரெண்டையும் தனித்தனியாக தான் நம்ம வந்து அரைக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு மீதி வதக்குனது எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னியாக இந்த மாதிரி அரைச்சி சர்விங் பவுலில் மாற்றியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை ஆல்ரெடி தாளித்து வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். நம்மளோட சட்னி ரெடி ஆயாச்சு. சைட் டிஷ்க்கு நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டோம். இங்கே 10 நிமிஷம் எடுத்து இட்லியும் பாருங்கள் நல்லா வெந்து பிளேட் ரெண்டையும் எடுத்து வெளியே வச்சுட்டோம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி இட்லி எடுத்து பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ஒரே ஒரு இட்லியை இந்த மாதிரி உள்ளே அவ்வளோ சூப்பராக வெந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது இட்லி. ஏன்னா நம்ம பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி, உளுத்தம்பருப்புலாம் போட்டனால ரொம்பவே சாஃப்ட்டு, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த இட்லியை நம்ம ரெடி பண்ண சட்னியோட சர்வ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.